ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி தரவே மகாலட்சுமி தேவி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ கேட்ட எதையுமே நான் உனக்கு செய்து கொடுக்கவில்லை என்று என் மேல் கோபமாக இருக்கின்றாயா? இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னுடைய இந்த நிலைமை மாறவிருக்கின்றது. உன் தாயான என்னை நம்பினால் இதை பொறுமையாகவும் முழுமையாகவும் சற்று கவனமாகவும் கேள் தங்கமே. தினம் தினம் எனக்கு ஏன் இப்படி இக்கட்டான சூழ்நிலை? என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான நிலையில் உள்ளேன் என்ற உன்னுடைய குரல் எனக்கு நன்றாக கேட்கின்றது தங்கமே. உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? கவலை கொள்ளாதே. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் 4 விதமாக இருக்கின்றதோ அதை போலவே மனிதனின் வாழ்க்கையும் ஏற்றம், நடுநிலை, இரக்கம் எல்லாம் இழந்து நிற்கும் காலம் என 4 நிலைகளையும் மனிதன் தன் வாழ்வில் கடந்துதான் ஆக வேண்டும். இதைத்தான் நம் முன்னோர்கள் இயற்கைதான் வாழ்க்கை, இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும் என்கிறார்கள். அதனால் மனித வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அந்த சக்கரத்தில்தான் நாம் தினமும் பயணிக்கின்றோம். அதில் நாம் சிறு கோலாய்தான் இருக்கின்றோம். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லாரும் ஒன்றுதான், யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாய் எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கொள்ள வேண்டும். உன்னை ஏளனமாக பார்க்கின்றார்கள் என்று நீ கவலை கொள்ளாதே. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கேலி கிண்டல் செய்கின்றார்கள். நான் நினைத்த எதுவுமே எனக்கு நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் என் பிள்ளையாய் வாழ்வாய். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் முழுமையாக பெற்ற என் உயிர் பிள்ளை. உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகின்றேன். நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் அம்மா என்னை கைவிட மாட்டாள் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். என் நாமத்தை உச்சரித்து கொண்டு என் பூஜையை செய்து கொண்டே இரு. அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அப்பொழுது என்னுடைய அருமையை நீ புரிந்து கொண்டு எனக்கு நன்றி சொல்வதற்காக என் சன்னிதானத்திற்கு முன் வந்து ஆனந்த கண்ணீருடன் நன்றி கூறப்போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, உன்னிடம் பேசுவதற்காகவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன் மனம் எப்பொழுதும் இறந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் உன்னால் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ முடியவில்லை. வாழுதல் என்பதில் இந்த நொடியில் நீ செய்திடும் செயலை பொறுத்துதான் உள்ளது. நீ உன் வாழ்வில் சகல வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ பின்பற்ற வேண்டும். உனக்கு தெரியாத ஒன்றை பற்றி எனக்கு தெரியும் என்று மற்றவர்களிடம் காட்டிக்கொள்ளாதே. மேலும் அதை கடைசி வரை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் மிகப்பெரிய முட்டாள்தனம். சூழ்நிலையை உருவாக்க சமாளிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் எந்த சூழ்நிலையாயினும் அதை கையாள தெரியவில்லை என்றால் உன்னால் தோல்விகளை தவிர்க்க முடியாது. உன் வெற்றிக்கு நீ மட்டுமே காரணம் என்றும், ஆனால் அதே தோல்வியுற்றால் அதற்கு பிறரையும் சூழ்நிலைகளையும் காரணம் காட்டுவது மிக பெரிய தவறு. வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்கு வேண்டுமெனில் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. இந்த மனநிலை உனக்கு நிம்மதியை அள்ளித்தரும். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, சூழ்நிலைகளை அணுகும் முறைகள், விடாமுயற்சி, பொறுமை, கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கை, இவையெல்லாம் உன் வெற்றிக்கான படிகள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. நிச்சயம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்று உன்னுடைய வருங்கால வாழ்க்கையை மற்றவர்களும் பேசும்படி நான் செய்கின்றேன். மனிதர்கள் உனக்கு கொடுப்பது தற்காலிக தீர்வுதான். உன்னை படைத்த நான் உனக்கு கொடுப்பதுதான் நிரந்தரமான தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே. நிச்சயம் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்வேன். வாழ்வில் தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே, கவலை கொள்ளாதே. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. இதை மனதில் கொண்டு செயல்படு தங்கமே. நீ தோல்வியடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல. உனது இலக்குகளில் நீ மிகுந்த கவனத்தோடு இரு. எல்லாம் உனக்கு தாமதமாக கிடைக்கிறது என்று தயங்காதே தங்கமே. அதை நினைத்து கவலையும் கொள்ளாதே. தாமதமாக கொடுத்தாலும் நான் உனக்கு வரமாகத்தான் கொடுப்பேன். அது உன் வாழ்க்கைக்கு தேவை என்றாலும் உன் வாழ்க்கை துணை என்றாலும் எதுவாயினும் உனக்கு நான் தரமானதை மட்டுமே கொடுப்பேன். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வேண்டியுள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உனக்கு ஒரு பிரச்சனை இருந்தும் சிலவற்றை மனதிற்குள் வைத்துக்கொண்டு என்னிடமே மறைக்கின்றாய். என்னிடம் சொல்லவில்லை என்றால் என்ன? உன்னிடம் நெருங்காமல் அந்த பிரச்சனையை எப்படி தடுக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ தைரியமாக இரு தங்கமே. உனக்கு இனி நல்லதாகவே அனைத்தும் நடக்காய். கவலை கொள்ளாதே தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.